ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசு கட்சி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு முடிவு. இலங்கை தமிழரசு கட்சியின் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு தமது ஆதரவை தெரிவித்துள்ள நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு இன்றைய தினம் வவுனியாவில் ஒன்று கூடியுள்ளது. இக்கூட்டத்தில் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனால் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கப்பட்டது.
மத்திய செயற்குழுவினாலே நிறைவேற்றப்பட்டது. முதலாவது, தமிழ் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற திரு பாவண்ணா அரியநேத்திரனுக்கு ஆதரவளிக்கவில்லை என்ற தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி எடுத்திருக்கிறது. இரண்டாவது, எமது கட்சி உறுப்பினராகிய திரு அரியநேத்திரனை ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் 2024இல் திரு சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
எனினும் இலங்கை தமிழரசு கட்சியின் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இக்கருத்துடன் உடன்படவில்லை எனவும் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராயாவுக்கு இது பற்றி எதுவும் தெரியாது எனவும் தெரிவித்துள்ளார். இதன்போது கட்சியின் நிலை இதுவரை தனக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இதனை தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு என்று ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் திட்டவட்டமாக அவர் அறிவித்துள்ளார். மேலும் இது ஒரு சிலரின் தனிப்பட்ட முடிவு எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
நான் சம்பந்தப்படவில்லை. நான் அந்த கூட்டத்தில் இன்றைக்கு இல்லை. நான் இன்றைக்கு வருத்தமா இருக்கிறபடியால் டாக்டர் அட்வைஸ் படி நான் வீட்டில தான் இன்றைக்கு நின்றேன். ஆனால் இப்பதான் பத்திரிகையாளரிடம் கேட்ட பொழுது அது என்ன மாதிரி தீர்மானித்து என்று எனக்கு விளக்கம் தெரியத்தானே வேணும். இல்ல, அதை பற்றி முதல் எனக்கு அந்த தீர்மானம் எடுத்தது என்று அதிகாரபூர்வமா எனக்கு தெரிஞ்சாலும் நான் அதுக்கு பதில் சொல்றதுக்கு.
இந்த கூட்டத்தில் கட்சியின் முக்கியஸ்தர்களான நாடாளுமன்ற உறுப்பினர் சி. sritharan மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் பங்கேற்கவில்லை என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. அத்துடன் கட்சியின் மற்றொரு முக்கியஸ்தர்களான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜோகேஸ்வரன் மற்றும் ஸ்ரீநேசன் ஆகியோரும் கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். எனக்கு அந்த இது தெரிஞ்சிருக்க வேணும். இந்த குழுவில் இருக்கிற ஆட்களுக்கு வழமையாக மத்திய குழு கூட்டம் என்றால் மத்திய குழு உறுப்பினராக இருக்கிற எனக்கு கடிதம் வாரது. ஆனால் மத்திய குழு உறுப்பினரான எனக்கு இந்த கூட்டத்துக்கான அழைப்புதல் வரவில்லை. எனக்கு தெரிய மாட்டுது இன்றைக்கு கூட்டம் நடக்குது. ஆகவே நான் அழைக்கப்படாத நிலையில் இந்த கூட்டம் நடந்திருக்கிறது. இது குறித்து நான் செயலாளருக்கு என்ற மெசேஜை அனுப்பியிருக்கின்றேன், என்ற செய்தியை தெரிவித்திருக்கிறேன். எனக்கு அழைப்பு அனுப்பப்படாமல் இந்த மத்திய குழு கூட்டம் கூட்டப்பட்டு முடிவெடுக்கப்பட்டதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை அறிவித்திருக்கிறேன். நன்றி.